இருபது ஆண்டுகளாக விலை ஏறாமல் இருந்த பார்லே ஜி பிஸ்கட் ஜிஎஸ்டியால் விலை குறைந்துள்ளது. நாடு முழுவதும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ள ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ சீரமைப்பு பல அத்தியாவசிய பொருள்களின் விலைகளை மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பல ஆண்டுகளாக விலை மாறாமல் இருந்த ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் மதிப்பிலான பார்லே ஜி பிஸ்கட்டுகளின் விலை குறைந்துள்ளது. பல ஆண்டுகளாக ஐந்து ரூபாய்க்கு விற்கப்பட்ட பிஸ்கட் பாக்கெட்டின் விலை தற்போது நாலு நாற்பத்தி ஐந்து பைசாவாக குறைந்துள்ளது. ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட்ட சாக்லேட்டுகளின் விலை எண்பத்தெட்டு பைசாவாக குறைந்துள்ளது. ஏழை மக்களால் அதிகம் பயன்படுத்தப்படும் இரண்டு ரூபாய் ஷாம்பு பாக்கெட்டின் விலை ஒன்று புள்ளி ஏழு ஏழாக குறைந்துள்ளது. மேலும் போன்விட்டா முப்பது ரூபாய் பாக்கெட் இருபத்தி ஆறு புள்ளி ஆறு ஒன்பது காசுகளாகவும், ஓரியோ பிஸ்கட் பத்து ரூபாய் பாக்கெட் எட்டு புள்ளி தொண்ணூறு பைசாவாகவும், ஜெம்ஸ் மற்றும் ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் இருபது ரூபாய் பாக்கெட் பதினேழு ரூபாய் எண்பது பைசாவாகவும் குறைந்துள்ளது. சாதாரண மக்களுக்கு இந்த விலை குறைப்பு நேரடியாக பயனளிக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. குறிப்பாக ரொக்க பரிவர்த்தனைகள் செய்யும் மக்கள் குறைக்கப்பட்ட பைசாக்களை செலுத்துவது நடைமுறைக்கு சாத்தியமற்றது. இதனால் இந்த விலை குறைப்புகள் நுகர்வோருக்கு சென்று சேராமல் போகலாம். இதனால் அதே விலைக்கு அதிக குவான்டிட்டி, அதாவது அதிக அளவு பொருள்கள் தரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தும் உற்பத்தியாளர்களின் முடிவை பொறுத்தே மாறுபடும் என தெரிகிறது. இருப்பினும் இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பால் கண்டிப்பாக மக்கள் பயனடைவர்.